Pattu Mayil.
ஒரு அழகான காட்டில் குரங்கு ஒன்று வசித்து வந்தது. அந்த காட்டின் நடுப்பகுதியில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றில் எப்போதுமே நீர் பெருக்கெடுத்து ஓடும். ஆற்றின் கரையில் ஒரு நாவல் மரம் இருந்தது. அதில் இருந்த நாவல் பழங்களை சாப்பிட்டு குரங்கு உயிர் வாழ்ந்து வந்தது. ஆற்றிற்கு மறுபக்கத்தில் இருக்கும் காடு மிகவும் செழிப்பாக காணப்பட்டதால் அங்கு போய் பார்க்க வேண்டும் என்று குரங்கிற்கு ஆசை ஏற்பட்டது. ஆனால் குரங்கிற்கு அந்த ஆற்றைக் கடந்து போக பயமாக இருந்தது. ஒரு நாள் ஆற்றில் இருந்த முதலை ஒன்று நாவல் பழங்களை தின்று கொண்டிருந்த குரங்கை பார்த்து, நாவல் பழம் மிகவும் ருசியாக உள்ளதா எனக் கேட்டது. அதற்கு குரங்கும், முதலையாரே, உனக்கும் சில நாவல் பழங்களை பறித்துத் தருகிறேன், சாப்பிட்டுப் பாருங்கள் என்று நாவல் பழங்கள் சிலவற்றை பறித்து ஆற்றில் வாயை பிளந்து கொண்டிருந்த முதலையின் வாயில் போட்டது. முதலையும் பழத்தை ருசித்து சாப்பிட்டது. அவற்றைச் சாப்பிட்ட முதலை, இந்த சுவையான நாவல் பழங்களை உண்ணும் குரங்கின் ஈரல் எவ்வளவு ருசியாக இருக்கும் என எண்ணியது. அதனால் முதலை குரங்குடன் நண்பனாகப் பழகி அதன் ஈரலை சுவைக்கத் திட்டம் போட்டது. குரங்கு நண்பா, நீ எனக்கு நல்ல பழங்களை தந்து என் பசியை போக்கினாய். அதனால் உனக்கு நான் ஏதாவது உதவி செய்யலாம் என்று யோசிக்கின்றேன் என்று கூறியது. அத்துடன் ஆற்றின் மறுபக்க கரையில் நிறைய மாம்பழங்கள் பழுத்துத் தொங்குகின்றன. நீ அங்கு சென்றால் மாம்பழங்களை நீயும் சாப்பிடலாம், அப்படியே எனக்கும் தரலாம் அல்லவா என்றது. அதற்கு குரங்கும், முதலையாரே, எனக்கும் அங்கே போக வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் இந்த ஆற்றைக் கடந்து போகதான் எனக்கு பயமாக இருக்கிறது என்றது. அதனைக் கேட்ட முதலை, நண்பா, நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? இப்பவே எனது முதுகில் ஏறி அமர்ந்து கொள். நான் உன்னை அக்கரையில் சேர்த்து விடுகின்றேன் என்றது. வஞ்ச எண்ணம் கொண்ட முதலையின் அன்பு வார்த்தையை நம்பிய குரங்கும் முதலையின் முதுகின் மீது தாவி ஏறி உட்கார்ந்தது. தனது ஆசையை நிறைவேற்ற இதுதான் தருணம் என்று நினைத்த முதலை குரங்கை நடுஆற்றுக்கு கொண்டு சென்று, ஏய் குரங்கே, நான் சொன்னதை நம்பி ஏமாந்துட்டாயே, இப்போது உனது ஈரலை சாப்பிடப் போகிறேன் என்று சொன்னது. அப்போது குரங்கு பதட்டமடையாமல், அப்படியா, நீ அதை முதலிலேயே சொல்லியிருக்கலாமே, நான் தவறி ஆற்றில் விழுந்துவிட்டால் ஈரல் நனைந்து கெட்டுப் போய்விடுமே.
என்று நினைத்து எனது ஈரலை எடுத்து நாவல் மரக்கிளையில் வைத்துவிட்டு வந்துவிட்டேனே என்று கூறி, என்னை திரும்ப நாவல் மரத்திற்கு கூட்டி செல், நான் ஈரலை எடுத்து மாட்டிக்கொண்டு வருகிறேன் என்று சமயோசிதமாக கூறியது. முதலையும் யோசிக்காமல் குரங்கு உண்மை சொல்வதாக எண்ணிக்கொண்டு அதை திரும்ப நாவல் மரத்திற்கு அழைத்து வந்தது. உடனே வேகமாக மரத்தில் ஏறிய குரங்கு, ஏய் முட்டாள் முதலையே, ஈரலை உடலிலிருந்து கழட்டி மாட்ட முடியுமா? உன்னை நம்பி என்னை ஏமாற்றி விட்டாயே, இது நியாயமா? இனி உனது நட்பு வேண்டாம் என்று கூறியது. முதலையும் தனது வஞ்ச எண்ணம் பலிக்காததால் ஏமாந்து போய் திரும்பியது. எனவே நாமும் யாரையும் உடனே நம்பக்கூடாது. நட்பு கொள்ளுமுன் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என பார்க்க வேண்டும்.